அரிய வகை விலங்கினங்களான வொம்பாட்டுகளின் சிறப்பியல்களை பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வொம்பாட்டுகள் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட அழகான பாலூட்டிகள். இவை ஆஸ்திரேலிய மக்களால் மிகவும் விரும்பப்படும் ஒரு அன்பான விலங்காகவும் அவற்றின் வேடிக்கையான சில பண்புகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. இவை பார்த்தீங்கன்னா பெருச்சாளியை போன்ற உடலும் பன்றியின் முகத்தை போன்ற ஒரு முகமும் கொண்டவை. அகன்ற மூக்கும் மற்றது எரிச்சலுடன் இருப்பதை போன்று தோற்றமும் பார்த்தவுடன் சிரிக்க வைக்கும் வகையில் இருக்கும். இவற்றின் ரோமங்களை பார்க்கும்போது சிறிய கோலார் கரடிகளை போல தோற்றமளிக்கும். இவற்றின் பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்னே சொல்லலாம். இவை பார்த்தீங்கன்னா இரவு நேர விலங்குகள் என்று அழைக்கப்படுகிறது. இரவுல மிகவும் சுறுசுறுப்பாக அலைந்து திரிந்து உணவை தேடுகிறதா. மனிதர்கள் தூங்கும் நேரத்துல இவை உணவு வேட்டையில இறங்குகிறதா. வொம்பாட்டுகளுக்கு கடினமான தோல் மற்றது சக்தி வாய்ந்த நகங்கள் இருக்கிறதா. இந்த கூரிய நகங்கள் மண்ணில் துளைக்க தோண்டுவதற்கு உதவியாக இருக்கிறதா. இவற்றை பிற மிருகங்கள் துரத்தும் போது பார்த்தீங்கன்னா தாங்கள் தோண்டிய வலைகளுக்குள்ள சென்று ஒளிந்து கொள்கிறதா. இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வேர்கள் மற்றது புற்களை உண்ணுகிறதா. இவற்றின் உடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய செரிமான அமைப்பு காணப்படுகிறது. இவற்றின் உணவு செரிமானமாக 14 நாட்கள் வரை ஆகும். அது மட்டும் இல்லாமல் இவை அமைதியான இயல்புடன் இருந்தாலும் முணுமுணுப்புகள், உருமல்கள் மற்றது கூக்குரல்கள் போன்ற பல வேடிக்கையான சத்தங்கள் எழுப்புமாம். அவை எரிச்சல் அடையும் போது பார்த்தீங்கன்னா எதிரிகளால் அச்சுறுத்தப்படும் போதும் இது போன்ற ஒலிகளை எழுப்புகிறதா. இவை பார்த்தீங்கன்னா மெதுவாக இயங்கக்கூடியவை. இவற்றின் உடல் ரோமம் நிறைந்த சிறிய தொட்டியை போன்று இருக்கிறது. எனவே எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா மெதுவாகத்தான் இயங்குமாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் மண்ணில் உள்ள குறுகிய வெடிப்புகளில் வேகமாக ஓட முடியுமாம். இவை பார்த்தீங்கன்னா மனிதர்களை விட மிக வேகமாக ஓடக்கூடியவைன்னு சொல்லப்படுகிறது. பார்த்தீங்கன்னா மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவையா. மற்றது பார்த்தீங்கன்னா பிற விலங்குகளை போலவே இல்லாமல் இவை கனசதுர வடிவத்தில் கழிவுகளை வெளியேற்றுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இவை பார்த்தீங்கன்னா மிகவும் வலுவான வாசனை உணர்வு கொண்டிருக்கிறது. அவை உணவை கடைபிடிக்கவும் தங்களை வேட்டையாடுபவர்களிடம் கண்டறியவும் அது பயன்படுத்தப்படுகிறது. இந்த வாசனை உணர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா பிற வொம்பாட்டுகளை அடையாளம் காண உதவுகிறதா. மற்றது சிக்கலான சமூக தொடர்புகளுக்கு செல்ல அனுமதிக்கிறதா. பெரும்பாலான வொம்பாடுகள் பொதுவாக பழுப்பு அல்லது சாம்பல் நிறத்தில் இருக்குமாம். சில கருப்பு பார்த்தீங்கன்னா கிரீம் அல்லது இஞ்சி போன்ற ரோமங்களை கொண்டிருக்கிறதா. இவை தாவரங்களுடன் மறைந்திருக்கையில இவற்றை கண்டுபிடிக்க முடியாதாம்.
இவற்றின் ரோமங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து அடர்த்தியாகவும் மென்மையாகவும் இருக்கிறதால் தான் குளிர்காலத்தில் அணிந்து கொள்ள வசதியான பார்த்தீங்கன்னா ஸ்டவர்கள் தயாரிக்க இதை வந்து பயன்படுத்துகிறாங்களாம். இதனால் வேகமாக அழிந்து வரக்கூடிய அரிய விலங்குகள் பட்டியலில் இவை இருக்கிறதாம். எனவே இவை வந்து பாதுகாக்கப்பட வேண்டும்னே சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.